Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில்
ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு காரக்குழம்பு ரெசிபி தான் வந்து இப்போ செய்ய போகிறேங்க.
இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 300 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கழுவுறதுக்கு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நான் நேற்று தான் வாங்கிட்டு இருந்தேங்க. நான் வெளியில் வச்சுட்டேன், சரி காலையில் தானே செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வாடி போயிடுச்சுங்க. இப்போ அதை கழுவி எடுத்துட்டு கத்திரிக்காயை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது 2 பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிட்டு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம வந்து காரக்குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 4 பல் பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு வரமிளகாய், ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நான் பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்னதாக இருந்தது எல்லாமே அப்படியே முழுசாகவே சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளுங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைம் வந்து அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சு விட்டுருங்க. இதுக்கு வந்து இந்த ஒரே ஒரு மசாலா தாங்க சேர்த்த போகிறேன். இல்லை இன்னும் உங்களுக்கு காரம் நிறைய வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அது கூட மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழம்பு மிளகாய்த்தூளே நல்லா காரமாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இடையில இடையில நான் ஒரு 2-3 டைம் நல்லா பரட்டி விட்டுருந்தேங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டோங்க. ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. ஒரு மூடி போட்டுடலாங்க. திருப்பி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஒரு மூடி போட்டுடலாங்க. கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணுங்க, வெந்து வரட்டும். பாருங்கள், நம்மளுக்கு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சுங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திட்டு இந்த மாதிரி தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுவும் சேர்த்திக்கலாம். இந்த அரிசி மாவு வந்து ஒரு திக்னஸ் கொடுக்குங்க. அதே டைமில் நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்குங்க. அது கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். அடுப்பு வந்து இப்போ மீடியமாக வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு குழம்பு வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த காரக்குழம்பு வந்து செய்யறது ரொம்பவே ஈஸிங்க. டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. இந்த சாதம் சாப்பிட சாப்பிட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு தோணுங்க. அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்லா மணக்க மணக்க அட்டகாசமான சுவையில் வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.